Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
One K Traders Academy, how to earn monthly five to fifteen percent profit. To attend the workshop, contact the number given below.
இந்த கள்ளச்சாராயம் என்பது காவல்துறையே நேரடியாக அவர்களிடம் கையூட்டு வாங்கி கொண்டு செய்ய செய்யப்படுகிற தொழில் தான் சாராய தொழில். ஸ்டாலின் சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து. மூணு வருஷமாக பேனாவுக்கு இங்கே இல்லை, மூணு வருஷம் பேனாவே கிடைக்கல கையெழுத்து போடுறதுக்கு. அப்போ யாரை ஏமாத்துறீங்க? கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் நாற்பது வழக்கு இருக்கு. இந்த நாற்பது வழக்கு யார் போட்டா? மது வழக்கு பிரிவு தான் போட்டிருக்கு. இது யாருக்கு தெரியும்? Kallakurichi யில் இருக்கிற புரோகிபிஷன் மது ஒழிப்பு பிரிவு ஏட்டையாவுக்கு தெரியும், எஸ்ஐக்கு தெரியும். எல்லா வீட்டு கல்யாணத்துக்கும் கச்சேரிக்கும் கண்ணுக்குட்டியை பார்க்க முடியும், கோவிந்தராஜை பார்க்க முடியும். அப்போது எப்படி ஒழிப்பீங்க அதை? சாராயத்தை ஒழிக்க வேண்டியவர்களே சாராயத்தை வளர்த்தி விட்டா யார் ஒழிப்பது? கஞ்சா விற்கிறவண்டி காசு, கள்ளச்சாராயம் விற்கிறவண்டி காசு, கள்ள லாட்டரிக்காரண்டி காசு. கலெக்டர் என்ன சொல்றாரு? செத்தவெல்லாம் சாராயத்தில் சாவல, வாந்தி பேதியில் சாவுறான், இதுக்கு ஒரு கலெக்டர் தேவையா? மிடா ஸ்கூலில் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கா சசிகலா. இருபத்தஞ்சு பேர் திமுக காரன் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான், அண்ணா திமுக காரன் இருபத்தஞ்சு பேர் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான். இதுதான் தமிழ்நாடு சாராய வியாபாரமே. தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு அரசியல் தெரிஞ்சா இந்த திராவிட இயக்கத்தை இவனுக்கு ஓட்டே போட மாட்டான் சார்.
அங்க இருக்கக்கூடிய மதுவிலக்கு பிரிவினரை வந்து கூண்டோட மாற்றி இருக்காங்களே சார்.
எப்போ எல்லாம் செத்து போன பிறகா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நேர்காணல் கேட்கறதுக்கு ரொம்பவே சங்கடமான முறையில தான் உங்களை அணுகி இருந்தோமே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Kallakurichi யில கள்ளச்சாராய சாவு அப்படிங்கிறது இந்திய அளவுல மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவை தேசிய அளவில் ஏற்படுத்தியிருக்கு. இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ரொம்பவே உண்மையா சொல்லணும் அப்படின்னா. ஆனா இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் தமிழகத்துல தடுக்கவே முடியலையே சார். முதல்ல என்ன சார் நடந்தது அங்க?
இல்லை, காவல்துறை அனுமதியோடு நடக்கிற இந்த கள்ளச்சாராயத்தை எப்படி தடுப்பது? இந்த கள்ளச்சாராயம் என்பது காவல்துறையே நேரடியாக அவர்களிடம் கையூட்டு வாங்கி கொண்டு செய்ய செய்யப்படுகிற ஒரு தொழில் தான் சாராய தொழில். இப்போது தமிழ்நாடு முழுக்க புரோகிபிஷன் விங்க், அதாவது சாராயம், கஞ்சா, போதை பொருள்களை, நார்கோட்டிக்ஸ் ஒழிப்பதற்காக தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு தனி காவல் நிலையமே இருக்குது. அதாவது மது ஒழிப்பு பிரிவு, அதுக்கு ஒரு ஏடிஜிபி இருக்கார், பழைய கமிஷனர் மகேஷ்குமார் அகர்வால். அவருக்கு தனி எஸ்பிஸ் இருக்காங்க, தனி காவல் நிலையம், ஐஜி ராதிகா, இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க்கே தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இவர்களுக்கு என்ன வேலை?
கள்ளச்சாராயத்தை வராமல் பார்த்து கொள்வது. ஆனால் நீங்கள் Kallakurichi யில் கல்வராயன் மலையில் நாற்பது ஆண்டு காலமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் நாற்பது வழக்கு இருக்கு. இந்த நாற்பது வழக்கு யார் போட்டா? மது வழக்கு பிரிவு தான் போட்டிருக்கு. ஒரு வழக்கு, ரெண்டு வழக்கு, மூணு வழக்கு இல்லை, எத்தனை வழக்கு?
நாற்பது வழக்கு.
நாற்பது வழக்கு. அப்ப அவனுடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் இதான் தொழிலை. இது யாருக்கு தெரியும்? Kallakurichi யில் இருக்கிற புரோகிபிஷன் மது ஒழிப்பு பிரிவு ஏட்டையாவுக்கு தெரியும், எஸ்ஐக்கு தெரியும். எல்லா வீட்டு கல்யாணத்துக்கும் கச்சேரிக்கும் கண்ணுக்குட்டியை பார்க்க முடியும், கோவிந்தராஜை பார்க்க முடியும். அப்போது எப்படி ஒழிப்பீங்க அதை? Kallakurichi காவல் நிலையம் நகர மத்தியில் இருக்குது. பின்னாடி முந்நூறு அடியில் தானே இது நடந்திருக்கு. அப்போ எப்படி காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? லாண்ட் ஆர்டருக்கு தெரியாமல் இருக்குமா? ஒரு சின்ன ஒரு அரசுக்கு எதிராக ஒரு சதி உருவாகுதுன்னா உடனடியாக எஸ்பி சிஐடி அங்கே இருப்பார். அவர் அந்த காவல் நிலைய கட்டுப்பாட்டில் வேலை செய்பவர் அல்ல, எஸ்பியினுடைய கட்டுப்பாட்டில் வேலை செய்கிறவர். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஒரு எஸ்பி ஏடு இருப்பார், எஸ்ஐ இருப்பார். காவல்துறையை கண்காணிப்பதற்கு, அந்த காவல் நிலையத்தை கண்காணிப்பதற்கு யாரால் நியமிக்கப்பட்ட ஆள்? எஸ்பியால் நியமிக்கப்பட்ட. இவ்வளோ நெட்வொர்க் இருந்து சாராயத்தை ஒழிக்க முடியல ஒழிக்க முடியலன்னா சாராயத்தை ஒழிக்க வேண்டியவர்களே சாராயத்தை வளர்த்தி விட்டா யார் ஒழிப்பது? அந்த கண்ணுக்குட்டிங்கிற கோவிந்தராஜ் மேலே இத்தனை வழக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா போலீஸ் அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் எந்த போலீஸ் அதிகாரியும் அவரை கைது செய்வதில்லை, சாராய பானையை ஒழிப்பதில்லை, மெத்தனால் கலப்பதை தடுப்பதில்லை. குடிசை தொழில் சாராயம் முந்நூறுரூவா லிட்டர் வாங்கிட்டு வர்றாங்க எங்கே? கல்வராய மலையிலிருந்து. அதுக்கு பேர் மலை தேன். ஏன்னா அங்கே கல்வராய மலையில் உருவாக்கப்படுகிற அந்த தண்ணீர் அவ்வளவு பல மூலிகை செடிகள், பாறை, இன்று இடுக்கெல்லாம் ஓடி வர்றதெல்லாம் அவ்வளோ சுவையாக இருக்குமா. அதனால் அங்கே காய்ச்சப்படுகிற இந்த கள்ளச்சாராயத்துக்கு பேர் மலை தேன். வீடு வீடா ஒரு புருஷன் முன்னாடி ரெண்டு பேர் குடிச்சு செத்து போயிட்டாங்களே. அப்போது இதை தடுக்க வேண்டிய மகேஷ்குமார் அகர்வாலுடைய துறை தான் புரொவிஷன் விங்கு. இந்த விங்கு வேலையே செய்யவில்லை. இதுதான். இது சரியாக இருந்தால் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு விடும். இது சரியா இல்லை. கஞ்சா விற்கிறவண்டி காசு, கள்ளச்சாராயம் விற்கிறவண்டி காசு, கள்ள லாட்டரிக்காரண்டி காசு. நீங்கள் லாண்ட் ஆர்டர் எஸ்பியை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஒரு வட இந்திய அதிகாரி. அந்த வட இந்திய அதிகாரி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி இன்ஸ்பெக்டர் சண்முகம் தான் எல்லாத்துக்குமான ஆள். அவரை மாற்றுனீங்களா? ஆ, அவரை மாற்றவே இல்லை. அவர் பதினஞ்சு வருஷமாக அங்கே உட்காந்துருக்காரு. எல்லா மொத்த ஸ்டேஷனையும் கண்ட்ரோல் பண்ணுறது எஸ்பி இன்ஸ்பெக்டர் சண்முகம் அவர் மாற்றவே இல்லை. கலெக்டர் என்ன சொல்கிறாரு? செத்தவெல்லாம் சாராயத்தில் சாவல, வாந்தி பேதியில் சாவுறான், இதுக்கு ஒரு கலெக்டர் தேவையா?
ஒரு இரண்டு உயிரிழப்புகள் நடக்குது. அப்ப கலெக்டர் நேர்ல போய் ஆய்வு நடத்துறாரு. அப்ப அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அதன் பிறகான நிறைய மரணங்கள் மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்துச்சு. அது விஷச்சாராய சாவுகள் கிடையாது. இன்னைக்கு ஒரு பேட்டியில அங்க இருக்கக்கூடிய ஒரு அம்மா சொல்றாங்க, அது விஷச்சாராயத்துல வந்த சாவு கிடையாது அப்படின்னு கலெக்டர் சொன்னதை நம்பி மீதி பேர் நிறைய பேர் வச்சிருந்ததெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் காரணமா தொடர்ந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள், மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறது, அறங்குறை உயிரோட அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேரை தூக்கிட்டு போக வேண்டியதாயிடுச்சு. கொஞ்சம் கூட ஒரு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்காம அரசு ஏன் காலம் தாழ்த்தது?
இதுதான் அரசு, திராவிட அரசு. இதுதான். அஞ்சு மணிக்கு நேற்று காலையில் சாவு நடந்திருக்கு, முதல் சாவு. துக்க விசாரிக்க போனவன் சாராயம் குடிச்சிருக்கான், அதே சாராயத்தை. நீங்கள் அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் என்ன பண்ணுறான், சரி ஆளு வந்துட்டாங்கப்பா, எல்லாத்துக்கும் சரக்கு வேணும்.
ஆனா அவரோட சாராயத்தை குடிச்சுதான் முதல் சாவே விழுந்திருக்கு.
ஆ அந்த சாவு கேட்க போன அத்தனை பேருமே ஏப்பா அதான் சரக்கு இருந்தால் கொடு. ஆ அவன் இந்த சாராயத்தை குடிச்சு செத்தானே அவன் குடிச்சிருக்க மாட்டான், சரக்கு இருந்தால் கொடுனையும் கா என்னையா பண்ணிடுவான் போலீஸு? போலீஸா மாமூல் கொடுக்குறவன். சட்டம், ஜனநாயகம், கோர்ட்டு, நீதிமன்றம், போலீஸு இதெல்லாம் மதிப்பதே இல்லை. யாரு? இந்த சமூக விரோதிகள் மதிப்பதே இல்லை. ஏன்னா அவனோட கள்ள கூட்டு, நல்ல கூட்டு. அப்போ அவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் கொஞ்சம் இருக்கிற சரக்கை ஊற்றி மெ மெத்தனால கலந்து கொடுக்குறான், வாங்கி குடிக்கிறான். இதுதான் இந்த சாவு. கலெக்டர் காலையில் அஞ்சு மணிக்கு நடந்த சாவு, ராத்திரி இருட்டும் போது அஞ்சு மணி, பன்னிரெண்டு மணி நேரம். இது சாராய சாவுன்னு யாரும் சொல்லலை.
ம்.
ஏன்னா இந்த ஊழல் கலெக்டர், ஊழல் எஸ்பி, ஊழல் எஸ்பி இன்ஸ்பெக்டர், ஊழல் காவல்துறை எல்லாம் தன் மீது பழி வந்துடும். மறைப்பதற்கு என்ன முயற்சி? எப்பவுமே அப்படித்தான் பண்ணுவான். தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அப்படித்தான் நடக்குது. இதை மறைச்சிட்டோம்னா நம்ம புனிதனாயிடலாம். சாவு எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக ஊடகங்களும் இதை சொல்லலை. ஊடகங்களை கள்ளச்சந்தை முதலாளிகள் அதே மனநிலையில் வேலை பார்க்குறவங்க தான் ஊடகத்தில் இருக்கிற ஆட்கள். என்ன பண்ணுவான்? மனசாட்சி உள்ளவன் வேலையே பார்க்க முடியல, பெருசுபடுத்தாத பெருசுபடுத்தாத. அப்போ சாயங்காலம் சாவு எண்ணிக்கை அதிகமான பிறகுதான் மறைக்க முடியாது. அப்போ தான் செய்தியே ஸ்ப்ளிட் ஆகுது. அதுக்குள்ளே நூறு பேர் விழுந்துட்டான். இதில் சாவு எண்ணிக்கை அரசு சொல்வதை தாண்டி இருக்கும். இது என்ன கொடுமைனா, Kallakurichi ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே இந்த விஷத்தை முறிக்கக்கூடிய மருந்து இல்லை, டாக்டர் இல்லை. எவ்வளோ குடும்பம் மக்கள், அதாவது.
நீங்கள் அடக்கம் பண்ணுவதற்கு கூட காசு இல்லை, அரசாங்கமே அடக்கம் பண்ணுது பார்த்தீங்களா? அனாதைகளைத்தான், ஆள் அரவம் இல்லாத அனாதைகளை தான் முனிசிபாலிட்டி எடுத்து போப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என் குழந்தை இருக்கு, குட்டி இருக்கு, வேங்க வயலில் மலம் கலக்கப்பட்டதுக்கு இன்னும் நீதி கிடைக்கல.
சார், அந்த சம்பவமும் இவங்களாகவே வாண்டடா போயிட்டு ஒரு கள்ளச்சாராய இடத்த கா காய்ச்சற இடத்துல போய் கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சு சாகிற இந்த ச ஒரு விஷயத்தையும் எப்படி சார் ஒப்பிட முடியும்? ஏன்னா இது வந்து அரசாங்கத்துக்கு எதிராக, உங்களுக்கே தெரியும், அரசாங்கத்துக்கு எதிராக விதிமுறைகளுக்கு புறம்பா கள்ளச்சாராயம் காய்ச்சற ஒரு இடத்துல இவங்க போய் குடிச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய கலெக்டர் ஆகட்டும், எஸ்பி ஆகட்டும், இல்ல எஸ்பி நியமித்த இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வேங்கை வயல் விஷயத்தையும் இதையும் ஒப்பிட முடியாது இல்லையா? ஒரே நேர்கோட்டில் வச்சு ரெண்டுத்தையுமே பார்க்க முடியாதுல்ல.
அவன் மேல் சாதி குடிக்கிற தண்ணியில் மலத்தை கல கலந்துருக்கான். அந்த மக்கள் அப்பாவியாக அதை குடிச்சிருக்கான். இவன் அதே போல தான் சாராயம் காய்ச்சுபவன் மேல் சாதி, வி குடிக்கிறவன் கீழ் சாதி. இவருடைய உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, அவருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. ரெண்டும் ஒன்று தான். ஏன் இங்கே நடவடிக்கை எடுக்கலை? மேல் சாதி ஓட்டு போயிடும். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இங்கே என்ன அதே கதை தான், மேல் சாதி இவ மேல் அதிகாரி, அவ்வளோதான்.
இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்திலையும் கூட ஓட்டு அரசியல்ல அரசியல் கட்சிகள் ஈடுபடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இதுதாங்க சாவுல தாங்க அரசியலே பண்ணுறான். நான் உங்களுக்கு கேட்குறேன், எந்த கட்சியாவது மது விலக்குக்கு அவன் கட்சியில் தீர்மானம் போட்டிருக்கானா? ஆ மதுவை ஒழிப்போம். அறுபது லட்சம் பேர் தினம் சாராய கடைக்கு போய் கையெழுத்து போட்டு வர்றான். ஆறாயிரம் கடை இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு கடைக்கு குறைந்தபட்சம் ஒரு கடை ஒரு ஆள் ரெண்டு தடவை போகிறான், ரெண்டு குவார்டர் வாங்க போகிறான், மூணு குவார்டர் வாங்க போகிறவனா இருக்கான். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு கடைக்கு நேரடியாக மறைமுகமும் ஆயிரம் பேர் போகிறான். ஆறாயிரம் கடைக்கு அறுபது லட்சம் பேர் போகிறான். அறுபது லட்சம் பேர் மூஞ்சியை போய் பாருங்க, அழுக்கு வேட்டி, அழுக்கு சட்டை, தலைக்கு என்ன, போய் பாருங்க சார். அப்போ இதெல்லாம் எடப்பாடி ரசிக்கிறார், ஸ்டாலின் ரசிக்கிறார், டிஆர் பாலு ரசிக்கிறார், ஜெகத் ரசிகர் ரசிக்கிறார். எல்லாம் சாராய ஃபேக்டரி சசிகலா ரசிக்குது. மிடாஸ் ஸ்கூலில் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கா சசிகலா. இருபத்தஞ்சு பேர் திமுக காரன் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான், அண்ணா திமுக காரன் இருபத்தஞ்சு பேர் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான். இதுதான் தமிழ்நாடு சாராய வியாபாரமே. ஐம்பதாயிரம் கோடிக்கு வியாபாரம். ஒரு ஆள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு சாராய ஃபேக்டரி நடத்துறான். ஐம்பது சாராய ஃபேக்டரி ஐம்பதாயிரம் கோடி ரூபா, ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோடி ரூபா தமிழ்நாடு பட்ஜெட்டு. இந்த சாராய வியாபாரிகள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான். இதை எந்த கட்சியாவது, நான் ஸ்டாலின் சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து. மூணு வருஷமாக பேனாவுக்கு இங்கே இல்லை, மூணு வருஷம் பேனாவே கிடைக்கல கையெழுத்து போடுறதுக்கு. அப்போ யாரை ஏமாத்துறீங்க? ஆ இந்த ம அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே எவனும் உயிரோடே இல்லை. எல்லாம் எரிசாராயத்தை குடித்து இந்த அதாவது ப்ராசஸே லேட் ஆகும்னு இப்போ மது ஆலையில் என்ன பண்ணுறான், இந்த மட்டமான ச சரக்கெல்லாம் ப்ராசஸே பண்ணுறதில்லை, எல்லாம் கள்ளச்சாராயம். நீங்கள் அதுக்குள்ளே ஊடுருவி பார்த்தீங்கன்னா கொடூரம். நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னார், நீங்கள் அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இவர் பிடிஆர் பழனிவேலு தியாகராஜன் சொன்னார், மது வியாபாரத்தில் லீக்கேஜ் இருக்குன்னார். தெரியுமா? செந்தில் பாலாஜியுடைய வியாபாரமே அதுதானே, கள்ளச்சாராயம் விற்கிறதானே. மது ஆலைகளுக்கு டாஸ்மார்க் லேபிளே ஒட்டாமல், எக்ஸைஸ் லேபிளே ஒட்டாமல் ரெண்டாயிரம் பேரை வச்சுருந்தார். ரெண்டாயிரம் பேருக்கு என்ன தொழில்? டாஸ்மாக்கு அரசு ரினியூவல் பண்ணாமல் அந்த ரெண்டாயிரம் பேர் கடை கொடுத்துருந்தார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். ஸ்டாலின் ஜப்பான் இருக்கும்போது பெரிய இஷ்யூ ஆகி ரெண்டாயிரம் கடை க்ளோஸ் பண்ணாங்க. பண்ணாங்களா? இந்த ரெண்டாயிரம் கடை இல்லீகலாக கரூர் கம்பெனிஸ் க செந்தில் பாலாஜியுடைய ஆட்களுக்கு அந்த சார பிராந்தி கடை கொடுத்துருந்தார். அவனுக்கு மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபா வருமானம். இந்த திராவிட இயக்கங்களே சாராயத்தில் தான் நிற்கிது. அடுத்தவனுடைய கிட்னி போய் லிவர் போய் சாவாகி இவன் ஒரே நாள் செத்து போயிட்டான். அறுபது அறுபது லட்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்கான். ஒரு புள்ளி விவரம் ஐம்பது வயசுக்கு மேலே எவனும் இருக்கிறதே இல்லை. ரெண்டாவது சாராய போக்சோ வழக்கு, கொலை, கொள்ளை, திருட்டு, பொண்டாட்டியை கொள்றது, பெற்ற பிள்ளையை கொள்றது, அப்போ ஆத்தாளை வெட்டி தலையை எடுத்துகிட்டு போகிறான் சார். எல்லாம் இதில் சாராய போதையில், கஞ்சா போதையில் தான். அப்போது திராவிட இயக்கம் ரசிக்குது அதெல்லாம். ரெண்டு திராவிட இயக்கங்களும் ஆளுக்கு இருபத்தாயிரம் கோடி இருபத்தாயிரம் கோடி வியாபாரம். டிஆர் பாலு, டி ஜெகத் ரட்சகன், இவர்களெல்லாம் தான் திராவிட இயக்கத்துடைய தூண்கள். இந்த தூண்கள் ரசிக்கிறான். இருபத்தி ஐயாயிரம் கோடி இருபத்தி ஐயாயிரம் கோடி அதிமுக இருபத்தி ஐயாயிரம் கோடி, திமுக இருபத்தி ஐயாயிரம் கோடி சாராய வியாபாரம் நடக்குது. முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு சாராய ஃபேக்டரி, மிடாஸ் கோல்டு. ஜெயலலிதா ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேரும் அரசு அதிகாரி சாராயம் விற்க சொன்னான். நடக்குதா? எந்த நாட்டில் அரசு சாராயம் விற்குது? அரசு கடையில் அரசு ஊழியர் சாராயம் விற்கிறான். அப்போ தமிழனுக்கு சூடு சுரணை கிடையாது. செத்தாலும் பார்க்குறக்கு ஆள் இல்லை. முனிசிபாலிட்டி குப்பை தொட்டியில் நீங்கள் உலகத்திலேயே குடிச்சிட்டு நாய் படுக்காத குப்பை தொ குப்பையில் படுத்து கிடக்கிற ஆளை பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். நாய் அங்கே படுக்காது. ஃபுல் போதையில் எங்கே படுத்து கிடக்கிறான்? டிச்சலை படுத்து கிடக்கிறான் சார். சாக்கடைக்குள்ளே படுத்து கிடக்கிறான் சார். அப்போ இந்த நிலைக்கெல்லாம் என்ன காரணம்? காமராஜர் படி படினார், கருணாநிதி குடி குடினார். இதுதான். வேற பீகாரில் இன்னைக்கு வரைக்கும் மது விலக்கே இல்லை. குஜராத்தில் காந்தி பிறந்த நாள் எழுபத்தஞ்சு வருஷம் மது விலக்கு இல்லை. அந்த மாநிலம்னு அழிஞ்சா போச்சு. ஆ அழிஞ்சு போலியே. கள்ளச்சாராயம்லாம் இல்லையே, கல் நல்ல சாராயம் இல்லை, கள்ளச்சாராயம் இல்லையே. அறுபது லட்சம் பேர் நேரடி சாராய கடைக்கு போய் குடிக்கிறது இல்லையே. எழுபத்தஞ்சி வருஷம் குஜராத் அழிஞ்சா போச்சு, குஜராத் கவர்மெண்ட் நடத்த முடியாமல் லாஸாவா போச்சு. பீகார் நிதிஷ்குமார் பீகார் ஒழிச்சா விட்டான். இவ்வளவு சாராயம் அதிகமாக இருக்கிற ஊர் தமிழ்நாடு, பான்பராக் அதிகமாக இருக்கிற ஊர் தமிழ்நாடு, சினிமா பார்க்குறவங்க இருக்கிற ஊர் தமிழ்நாடு. இப்படி எல்லா சமூக சீரழிவு பூராம தமிழ்நாட்டில் தான். ஏன்னா இப்போ என்ன நடந்ததுன்னா, கருணாநிதினு சாரி உதயசூரியன் ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏவுக்கு தெரியாமல் அங்கே யாரும் சாராயம் காய்ச்ச முடியாது.
Kallakurichi யில.
Kallakurichi யில் சரி கல்லூராய் மலையில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி ஒன்றிய செயலாளர் கட்சி விட்டு வந்துட்டார். எங்கள் திமுகவுக்கு எதுக்கு டேய் அங்கே இருந்தீங்கன்னா கடை சாராயம் ஓட்ட முடியாது, நான் ஓடு நான் ஏற்பாடு பண்ணி தரவான்னு கூப்பிட்டு வந்திருக்கார்.
சார், நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை நடந்திருக்க பட்சத்துல ஆளுங்கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி இல்லீகல் பிசினஸ் பண்றாருன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ஒருவேளை கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகள் அடிப்பணிஞ்சிருப்பாங்க, ஓகே. ஆனா அவருக்கு அதே கட்சியில ஆப்போனண்டா ஒரு கேங் இருப்பாங்களே சார், அவங்க கண்டிப்பா இந்த விஷயத்த கட்சியினுடைய தலைமைக்கு கொடுத்திருப்பாங்களே சார்.
சார் எல்லாமே சாராயம் விற்கும் போது எந்த ஆப்பு நட்டு ஆப்பு நட்டு ஓப்பன் எல்லா நெட்டும் சாராயம் வியாபாரம் தான். நீங்கள் இதை விட கொடுமை என்னென்னா, அதிமுக ஆட்களோட பார்ட்னராக தொழில் பண்ணுறான் சார்.
திமுக ஆளுங்க.
ஆமாம், மணல் கடத்தல், சவுடு மண் கடத்தல், சாராய வியாபாரம், டாஸ்மாக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மார்க் கடை பூராமல் செந்தில் பாலாஜி வந்த பிறகு அப்படியே அதிமுக காரன் கை போயிடுச்சு. திமுக காரன் அப்படியே இலவு வார்த்தைகளையே உட்காந்துருக்கான். ஆ அண்ணா திமுக ஆட்சி எப்படா வரும், நம்ம நம்ம ஒரு சா நம்ம ஒரு சாராய கடை பார் நடத்தலாம் இப்படி உட்கார்ந்துருந்தவனுக்கு கடையே இல்லை. யார் நடத்துகிறான்? பழைய அதிமுக கூப்பிட்டு நீயே கடையை வச்சுக்க, எனக்கு மாதம் பத்து லட்ச ரூபா கொடு, பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்துன்னு ஆயிரம் கடை ரெண்டாயிரம் கடை அப்படி கொடுத்துட்றாரு. இங்கே கட்சி பேதம் பேதமெல்லாம் கிடையாது. திருடுவது, கொள்ளையடிப்பது, திராவிட இயக்கத்தை ஒழிக்கணும்னா ஆற்று மணல் கடத்தல், டாஸ்மார்க் ரெண்டையும் ஒழிச்சிங்கன்னா திராவிட இயக்கத்தை எவனுமே இருக்க மாட்டான். ஆறாயிரம் வட்டச் செயலாளர்கள் எங்கே எதை எங்கே இருக்கான்? சாராய கடையில் போய் தான் கட்சியை நடத்துகிறான். அதிமுக வந்தால் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இங்கே இந்த பக்கம் வந்துடுவான். அதிமுக திமுக வந்தால் இவன் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்துடுவான். இதுதான் திராவிட இயக்கம். இது நீங்கள் பிடபிள்யூ கான்ட்ராக்டு, ஹைவேஸ் கான்ட்ராக்டு இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்கள், கட்சியில் எவ்வளோ இருக்க மாட்டான். உள்ளாட்சி முனிசிபாலிட்டியில் கொள்ளையடிக்க முடியுமா? ஊராட்சியில் கொள்ளையடிக்க முடியுமா? நீங்கள் போடாத சாக்கடை காவாய் கட்ட முடியுமா? அதில் பத்து லட்சம் பில்லை போட்டு எடுத்துக்குவான். கவுன்சிலராக வர்றதுக்கு அதிமுக திமுக அடிச்சு வெட்டி சாவுறான். ஏன் சாவுறான்?
ஊராட்சி தலைவர் ஆயிட்டோம்னா பில்லை போட்டு ஒரு ஒரு கோடி ரூபா எடுத்துடலாம். எத்தனை கொள்ளை நடக்குது. இது சாராய கொள்ளை.
அப்ப இந்த சம்பவத்திற்கு பிறகான நடவடிக்கைகளாவது கடுமையா இருக்குமா, இல்ல எதிர்கால போக்கும் எப்படி தொடர போகுது?
இதை தூக்கி சிபிசிஐடி வழக்கு போட்டால் மக்கள் பதினஞ்சு நாள் மறந்துடுவான், வேறு வேலைக்கு போயிடுவான்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
அப்படி தான் நடக்குது. எத்தனை கொடுமை நடக்குது, எத்தனை கொள்ளை நடக்குது. மக்கள் மறதி நோய் ஜாஸ்தி சார். தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு அரசியல் தெரிஞ்சால் இந்த திராவிட இயக்கத்தை இவனுக்கு ஓட்டே போட மாட்டான் சார். ஆ ஏசி சண்முகம் எலெக்ஷன் நிற்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வரும்போது ரெண்டாயிரம் மாணவன் எங்கே ஏறி நின்னான்? மொட்டை மாடியில் ஏறி நின்னான். காவாயில் தண்ணி வந்து எங்கே ஏறிச்சு? காவாய் ஓரமாக கட்டி வச்சிருக்காருல்ல நீங்கள் ஏசி சண்முகம், எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழகம், அப்படியே தண்ணி ஏறி ஆயிரத்தி ஐநூறு மாணவன் அன்னைக்கு செத்து போயிருப்பான். ஜெயலலிதா புல்டோசர் வச்சு இடிச்சுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். கல்லூரி கட்டுறவட சாராய விற்கிறவட நீங்கள் சமூக விரோதி தானே கல் கல்வி தந்தையாக இருக்கான். ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ் அவருக்கு என்ன பேர்? அவர் பேரே சாராய உடையார். அப்போது இதில் எங்கே மனிதாபிமானம் இருக்குது? அவன் தான் எம்பி ஆகிறான், அவன் தான் எம்எல்ஏ ஆகிறான், அவன் தான் இந்த அரசை தாங்கி பிடிக்கிறான். அப்போ யார் இதை காப்பாற்றுவது? ஆ பத் மக்களை பொறுத்த வரைக்கும் மறதி நோய் ஜாஸ்தி. பத்து நாள் அவனே மறந்துடுவான். அவன் எம் இப்போ சசிகலா அங்கே போய் நிற்கிது. ச சசிகலா சாராய போயிட்டு நடந்ததா இல்லையா? மிடாஸ் கோல்டு யாருது? ஆ மிடாஸ் கோல்டு யாருது? சசிகலா குடும்பத்துக்கு சொந்தமானது, சசிகலாவுக்கே சொந்தமானது. அந்த அம்மா போய் அங்கே கண்ணீர் கண்ணீர் விடுது. ஏன் சாராய ஃபேக்டரி மூடுமா அந்த அம்மா? அந்த அம்மா காசே இல்லையா? ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிடுது. பல ஆயிரம் பல லட்சம் கோடி இருக்குது அந்த அம்மாட்ட. மறுபடியும் சாராய, இது ஒரு பாவப்பட்ட தொழில்தான். இது ஒரு இந்த இது வேண்டாம், விட்டுறணும். விடலையே. ஆ குடிக்கிற எத்தனை நாளைக்கு உயிரோடு இருப்பான்? அப்போ இவர்களுக்கு படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில். இதுதான் ரெண்டு திராவிட இயக்கமே. நீங்கள் இந்த மக்களை எப்படி ஏமாற்றி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம், இவனை இவ இவனுடைய மரணத்தை எப்படி அரசியல் பண்ணலாம், இதுதான் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதுதான் நடக்குது. மாறி மாறி மக்களுக்கு இவர்களுடைய உண்மை முகத்திரை தெரிந்தால் இவனை யாரும் ஓட்டே போட மாட்டான். நம்ம போய் இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறானா, ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறானா, அப்போ இவனுக்கு அரசியலே தெரியல. கள்ளச்சாராயம் குடி செத்து போனவனுக்கு அரசியலே தெரியல. அவனுக்கு வீடு வீடாக குடிசை தொழில் சாராயம், மலை தேன் அதுக்கு பேர். அப்போ அவனுக்கு கல்வி கொடுத்துருந்தீங்கன்னா அவன் இப்படி சாவானா? அரசியல் சொ சொல்லி கொடுத்தா அவனுக்கு சாவானா? ஆ ஒரு பையன் குழந்தை சொல்கிறான், பள்ளிக்கூடம் போகணும், சட்டை வாங்கியாச்சு தைக்கணுங்கிறான். அப்போ அந்த மக்களுக்கு அடிப்படை கல்வியை நீ கொடுத்தீங்கன்னா அவன் குடிசை வீட்டில் இருப்பானா?
கல்வி பூரா சாராய வியாபாரிட்டு இருக்கு. சாராயம் பூரா அரசாங்கம் விற்கிது. இலவசமாக கொடுக்க வேண்டிய கல்வி ஓராசிரியர் பள்ளி பத்தாயிரம் பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த சாராயத்தில் வர்ற பணம், இந்த கல்வி அஞ்சு வாத்தியாரம் போட்டிங்களா? இல்லை, ஒரே வாத்தியாரம் தான் இருக்கான். அப்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் அஞ்சு வகையான கல்வி இருக்குது. ஒன்று இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், ரெண்டாவது சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன், தனியார் கார்ப்பரேஷன். கார்ப்பரேஷன் ப பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தை என்ன என்ன கொண்டு போகுது? மஞ்சப்பையே, இப்போ சிலேட்டு, புத்தகம், அதில் ஒரு சோத்து தட்டு இருக்கா இல்லையா? அப்போ அவனுக்கு என்ன கல்வி போய் சேர்ந்துடும்? என்ன தரமான குடிமகனாக அவன் மாறுவான்? அப்போ Kallakurichi சாவு தான். அதில் குடும்பம் இல்லாதவன் போய் படுத்து கிடக்கிறான்ல, அவன் அவன் சாவுல எனக்கு பட்டியலே வரல. பொண்டாட்டி எங்கேயோ இருக்கும், புள்ள எங்கேயோ இருக்கும், சிங்கிள் மேனாக குடியிருந்தானல்ல, கூலி வேலை செய்கிறவன், அவன் நிறைய பேர் செத்து போய் கிடக்கான். அவன் எப்போ நாளைக்கு தான் பாடி கிடைக்கும். அரசாங்கம் முப்பத்தெட்டுலேயே நிற்கிது. ஜிப்பரில் பாடி கிடக்கு, விக்கிர இது விழுப்புரத்தில் பாடி கிடக்கு, Kallakurichi ஆஸ்பத்திரியில் ஒன்றுமே இல்லை, மருத்துவமே இல்லை சார். அவசரமாக Kallakurichi கூட்டிகிட்டு போகிறான், போகிற வழியில பாதி பேர் செத்து போயிட்டான். ஆ நீங்கள் Kallakurichi யிலேருந்து ஜிப்பர் எவ்வளோ கிலோமீட்டர்? ஆ அவன் என்ன நேராக பிஎம்டபிள்யூ போயிருப்பான், ஏதாவது இது குட்டியானையில் ஏற்றிட்டு போயிருப்பான். ஆ அப்போது ஆம்புலன்ஸ் இருந்திருக்காது. இவ்வளோ விஷயம். இந்த அரசு அரசு திமுக அரசு மட்டும் இல்லை, அண்ணா திமுக அரசு, ரெண்டு திராவிட அரசுகளுமே கொள்ளையடிப்பது மட்டும்தான் கொள்கையே தவிர இந்த அடித்தட்டு மக்களுடைய நலன் ஒரு சதவீதம் கூட கிடையாது. காவல்துறை இவர்களுடைய ஏவல் துறை. மகேஷ்குமார் அகர்வால் பழைய கமிஷனரு, அவர் தான் இந்த மது விலக்குக்கு ஏடிஜிபி. அவர் அதை பற்றி கவலையே இல்லை. அவரை க கை அவர் சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை, பணியாற்ற செய்யப்படவில்லை. மது ஒழிப்பு பிரிவோடு ஏதாவது ஒரு அதிகாரியவாது பணி நீக்கம் செஞ்சுருக்காங்களா? ஆ நீங்கள் மரக்காலத்தில் நடந்தது ஏதாவது நடந்ததா? இல்லை.
அங்க இருக்கக்கூடிய மதுவிலக்கு பிரிவினரை வந்து கூண்டோட மாற்றி இருக்காங்களே சார்.
எப்போ எல்லாம் செத்து போன பிறகா? ஆ மது விலக்கு பிறகு என்ன வேலை? மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு என்ன வேலை பண்ணீங்க? ஆ அதாவது மரணம் நடப்பதற்கு முன்பு காப்பதற்கு காவல்துறையா? மரணம் முடிஞ்ச பிறகு மாற்றிட்டு திருப்பி அடுத்த நாள் காசு கொடுத்து அங்கேயே வந்துடுவான். ஆக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு மூலம்தான் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியுமே தவிர அரசையோ அதிகாரியோ நம்பி ஒன்றும் செய்துவிட முடியாது.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
one K Traders Academy, how to earn monthly five to fifteen percent profit. To attend the workshop, contact the number given below.